வணக்கம் மக்களே, சமையலறைக்கு வரவேற்கிறேன். இந்த காட்சி உங்களுக்கு நன்கு தெரிந்ததுதானே? வாரத்தில் ஒரு முறை காய்கறி ஷாப்பிங் செய்து 3 நாளில் பச்சை கீரை வாடி 5 நாளில் வெண்டைக்காய் நொதிந்து பணம் மட்டுமில்ல சத்துக்களும் வீணாகிறது. கவலை வேண்டாம். இன்று நான் உங்களுக்கு சொல்ல போகும் 10 எளிய டிப்ஸ்கள் உங்கள் காய்கறிகளை நீண்ட நாட்கள் பச்சையாகவும் புதிது போலவும் வைத்திருக்கும். இது ஒரு சிறிய முதலீடுதான், ஆனால் பணத்தையும் நேரத்தையும் மிச்சப்படுத்தும். முதல் டிப், மிக விரைவில் வாடிவிடும் பச்சை கீரைகள், கொத்தமல்லி, முந்திரி, பாலக்கீரை இவைகளை தக்க வைக்க ரகசியம் என்ன? கீரைகளை நன்றாக கழுவி நீரை கம்ப்ளீட்டாக நீக்கணும். சாலட் ஸ்பின்னர் அல்லது துணியால ஒரு கண்ணாடி ஜாடி அல்லது ஏர்டைட் கண்டெய்னர் எடுக்கவும். அதன் அடியில் ஒரு காகித துண்டு, பேப்பர் டவல் வைக்கவும். கீரைகளை வைத்து மூடியை இறுக்கமாக மூடுங்கள். ஏன்? காகித துண்டு ஈரத்தை உறிஞ்சும், ஜாடி ஈரத்தை உள்ளேயே சமநிலைப்படுத்தும். இப்படி செய்தால் கீரைகள் 1-2 வாரம் பச்சையாக இருக்கும். இரண்டாவது டிப், அடிப்படை காய்கறிகள் வெங்காயம், பூசணி இவைகளை எப்போதும் குளிர், வெப்பம், ஈரம் இல்லாத இருண்ட இடத்தில் வைக்க வேண்டும். பிளாஸ்டிக் பையில் வைத்தால் அவை விரைவில் முளைக்கும் அல்லது அழுகும். இன்னொரு ரகசியம், பூசணி பழத்தை வைக்கும் இடத்தில் ஒரு ஆப்பிள் பழத்தையும் வைக்கவும். ஆப்பிள் வெளியிடும் எத்திலீன் கேஸ் பூசணி பழம் முளைக்காமல் தடுக்கும். மூன்றாவது டிப், தக்காளி. தக்காளியை ஒருபோதும் ரெஃப்ரிஜிரேட்டரில் வைக்கக்கூடாது. அதன் இயற்கையான சுவையும் மனதையும் குளிர்ச்சி கெடுத்துவிடும். தக்காளியை காம்பு மேலே பார்த்திருப்பது போலே வைக்கவும். இது அழுத்தத்தை குறைக்கும். கத்திரிக்காய், பீக்கங்காய் போன்ற காய்கறிகளும் அறை வெப்பநிலையில்தான் நீண்ட நாள் நல்லதாக இருக்கும். நான்காவது டிப், வெண்டைக்காய். இது ஈரத்தை விரைவில் இழந்து சுருங்கிவிடும். அதனால் ஒரு காகித துணியால், கிச்சன் டவலால் சுற்றி பிளாஸ்டிக் பையில் வைத்து ரெஃப்ரிஜிரேட்டரில் வைக்கவும். காகித துணி கூடுதல் ஈரத்தை உறிஞ்சி வெண்டைக்காய் புத்தம் புதிதாக இருக்கும். முருங்கைக்காய் போன்றவற்றையும் இதே முறையில் தக்க வைக்கலாம். ஐந்தாவது டிப், கேரட், முள்ளங்கி இவைகளை நீண்ட நாள் கிறிஸ்பியாக வைக்க வேண்டுமா? எளிய தீர்வு தண்ணீர். கேரட்டை துண்டுகளாக வெட்டி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு தண்ணீர் நிரப்பி ரெஃப்ரிஜிரேட்டரில் வைக்கவும். தண்ணீரை 2-3 நாட்களுக்கு ஒரு முறை மாற்றினால் கேரட் 2 வாரம் ரொம்ப நன்றாக இருக்கும். ஆறாவது டிப், பூக்காக்கோசி, தோட்டக்கீரை இவைகளை வாடாமல் தக்க வைக்க ஒரு கிளாஸ் தண்ணீரில் ஒரு பூச்செடியை வைப்பது போல நிறுத்தி வைக்கவும். மேலே ஒரு பிளாஸ்டிக் பையை மூடியாக போட்டு வைத்தால் அது ஈரத்தை தக்க வைத்து புதிது போல இருக்கும். சரி, இப்போது சில குயிக் டிப்ஸ். பச்சை மிளகாய் பிளாஸ்டிக் பையில் வைக்கக்கூடாது. காகிதத்தில் பொதிந்து ரெஃப்ரிஜிரேட்டரில் வைக்கவும். இஞ்சி பூண்டு இவைகளை உறைபனி பாக்கெட்டில் ஃப்ரீசரில் வைத்தால் நீண்ட நாள் புதிதாக இருக்கும். எலுமிச்சை, வெட்டிய எலுமிச்சையை ஒரு சின்ன பிளேட்டில் உப்பு தூவி வைத்தால் அது கருப்பாகாமல் இருக்கும். பொதுவான விதி, காய்கறிகள் சிறிது கெட்டுப்போனால் உடனே வெளியே எடுத்து விடவும். ஒரு கெட்ட பழம் முழு கூடையையும் கெடுத்துவிடும். சரி மக்களே, இதோ நமது முக்கிய டிப்ஸ்களின் சாரம். கீரைகள் காகித துணி, பிளஸ் ஏர்டைட் ஜாடி. வெங்காயம், பூசணி பழம் இருண்ட குளிரிடம் பிளஸ் ஆப்பிள். தக்காளி அரை வெப்பநிலை, காம்பு மேலே. வெண்டைக்காய் காகித துணியால் பொதியவும். கேரட் தண்ணீரில் முழுக்கவும். இந்த எளிய முறைகள் மட்டும் பின்பற்றினால் காய்கறி குப்பைக்கு போகாது, பணம் மிச்சம், வீணாகும் உணவும் தவிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற பிராக்டிக்கல் டிப்ஸ்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்களுக்கு தெரிந்த மற்றொரு தக்க வைக்கும் டிப்ஸ் இருந்தால் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.